வணக்கம், நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள், வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. இந்த நல்ல குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று நமது பெஸ்ட் அகாடமியில் நடத்தப்பட்ட அறுநூற்றி இருபத்தி ஐந்தாவது தேர்வில் கேட்கப்பட்ட கணித வினாக்களுக்கு மட்டும், அதாவது SIMPLIFICATION டாபிக்லேருந்து கேட்கப்பட்ட கணித வினாக்களுக்கு மட்டும் நம்ம கிளாரிஃபிகேஷன் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் R R B, S S C, சரிங்களா, இது போன்ற பேங்க் எக்ஸாம்ஸு, இது போன்ற தேர்வுகள், அப்புறமேல ஸ்டேட் கவர்மெண்ட்டில் T N P S C, T N U S R B, சரிங்களா, இது போன்ற தேர்வுகள், M H C exams, சரிங்களா, லேப் அசிஸ்டண்ட்டு, ஸோ இது போன்ற பல்வேறு தேர்வுகளுக்கு தேவையான SIMPLIFICATION டாபிக் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக எக்ஸாம் நடக்க போகிற TET paper one and paper two, paper டூவில் சயின்ஸ் டீச்சருக்கு வந்து மேத்ஸ்லேருந்து ஒரு முப்பது கொஸ்டின் வருது இல்லையா? ஸோ எல்லாத்துக்கும் காமனாக தான் பார்க்க போகிறோம். ஸோ பத்தே பத்து வினாக்கள் தான், ஈஸியாக எளிமையாக சொல்லித்தரேன் உங்களுக்கு. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இது ஒரு ரொம்ப எளிமையான கொஸ்டின். டெட்டில் எல்லாம் அடிக்கடி இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், இந்த பாருங்கள், ஒன் ஒன் மினிட். ஓகே, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் ஒன் டூ, கீழே ஒன் நைன்டி சிக்ஸுக்கு வந்து இங்கே இந்த இடத்துல எதுவுமே போடலைன்னா ரெண்டு இருக்குது. அப்போ ஸ்கொயர் ரூட், ஸ்கொயர் ரூட் வந்து ஃபோர்டீன், சரிங்களா? ஒன் நைன்டி சிக்ஸ் வந்து அதனுடைய ஸ்கொயர் ரூட் வந்து ஃபோர்டீன், ஃபோர்டீனோட ஸ்கொயர் தான் வர்க்கம் தான் நூற்றி தொண்ணூத்தாறு. இண்டு ஃபைவ் செவன் சிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர், டுவெண்ட்டி ஃபோர் ஓகேவா? கீழே டுவெல் இண்டு சாரி இந்த டூ ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்கு இல்லையா, இதனுடைய ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா எத்தனை வருது? சிக்ஸ்டீன், சாரி ஆமாம் சிக்ஸ்டீன் அப்படி சொல்லி வரும், சரிங்களா? கீழே வந்து எட்டு. இதை சிம்பிளிஃபை பண்ண வேண்டியதான், சரிங்களா? ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, ரெண்டு எட்டு இருபத்தி நாலு, ஏழு ரெண்டு பதினாலு, ஓ ரெண்டு, சரிங்களா? இப்போ இதை அடிச்சிங்கன்னா ஓர் ஏழு ஏழு மிச்சம் நாலு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. ஸோ பதினாறு இன்டு ரெண்டு is equal to thirty two, சரிங்களா? Answer is Delhi. Simple. So இது மாதிரியான வினாக்கள் டெட்டு தேர்வில் அடிக்கடி கேட்குறாங்க, ஓகேவா? அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி டூ பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இது பாருங்களேன். Five x plus three equal to twenty five three x minus four, ஓகேவா? இப்போது இந்த இடத்துல ஃபைவ் இருக்குது, இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. பட் பவரில் நம்பர்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது இதை என்ன பண்ணணும்னா இந்த ஃபைவ் அப்படியே இருக்கட்டும், five x plus three equal to இந்த டுவெண்ட்டி ஃபைவை இங்கே ஃபைவ் இருக்கிறனால ஃபைவோட மடங்காக நம்ம எழுத போகிறோம். சரிங்களா? சரிங்களா? அப்போ இருபத்தஞ்சை ஃபைவோட மடங்காக எழுதுனோம்னா எப்படி எழுதலாம்? ஃபைவ் ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். மேலே இருக்கிற த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோர் வந்து அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? இப்போது இங்கேயும் ஃபைவு இங்கேயும் ஃபைவ் இருந்ததுன்னா அடிமானம்னு சொல்லுவாங்க இதை. சும்மா இங்கேயும் ஃபைவ் ஃபைவ் இருந்ததுன்னா ரெண்டு இடத்துலையும் சேமான நம்பர் இருந்ததுன்னா மேலே இருக்கிற பவரில் இருக்கிறத நம்ம ஈக்குவல்ட்டில் எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னொரு ஸ்டெப்பு நான் எழுதுகிறேன். X plus three equal to இந்த அதாவது ஏ பவர் என்னு இன்டு எம் இப்படி இருந்ததுன்னா ஏ பவர் எம் இன்டு என்னன்னு எழுதிக்கலாம். மேலே அடுக்கில் இருக்கிற ரெண்டையும் என்ன பண்ணிக்கலாம்? பெருக்கிக்கலாம். இது பேசிக் கான்செப்ட். அப்போது இந்த ரெண்டால் இதை பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? இந்த ஃபைவ் அப்படியே இருக்கும். ரெண்டால் பெருக்குங்க, மூணு ரெண்டு ஆறு எக்ஸு மைனஸு இரண்டாங்கு எட்டு இப்படி வந்துடும். சரிங்களா? அப்போ இந்த அஞ்சு இங்க பாருங்கள், இந்த மாதிரி இங்கேயும் அஞ்சு இங்கேயும் அஞ்சு இந்த மாதிரி ஒரே நம்பர் சேம் நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் இந்த நம்பரை கேன்சல் பண்ணி விட்டுறலாம். சரிங்களா? அப்போது எக்ஸு ப்ளஸ் அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க. X plus three equal to பவரில் இருக்கிறத ஈக்குவல் டு எழுதிக்கலாம், எக்ஸு மைனஸ் எட்டு அப்படி சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மைனஸ் எட்டை இந்த பக்கம் ப்ளஸ்ஸுக்கு கொண்டு, அதாவது ஈக்குவல் டு இங்கிட்டு கொண்டு வரலாம், எக்ஸ் அந்த பக்கம் கொண்டு வரலாம். அப்போது என்ன ஆகும்? மைனஸ் எட்டு என்ன ஆகும்? ப்ளஸ் எட்டாக மாறுமா? சரிங்களா? அப்போது த்ரீ ப்ளஸ் எட்டு ஈக்குவல் டு சிக்ஸ் எக்ஸு, இந்த எக்ஸ் அந்த பக்கம் போனால் மைனஸில் வந்துடுது. ஓகேவா? வந்துடுது இல்லையா? அப்போது எட்டு மூணு பதினொன்று ஈக்குவல் டு சிக்ஸ் எக்ஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா ஃபைவ் எக்ஸ், சாரி ஆமாம் ஃபைவ் எக்ஸ். ஓகேவா? இப்போ என்ன ஆகும் பாருங்கள், எக்ஸு ஈக்குவல் டு நமக்கு எக்ஸு தேவைன்னா இந்த அஞ்சு இந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆகும்? லெவன் டிவைடட் பை ஃபைவ் அப்படி சொல்லிட்டு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? ஸோ ஆன்சர் என்ன? பாம்பே. ஸோ சிம்பிள் சம் தான். புரிகிற வரைக்கும் நல்லபடியாக பாருங்கள். இல்லை புரியலை சார் அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண சொல்கிறேன். ஸோ இந்த கொஷின் சரிங்களா? இது போன்ற இதே கொஷின்ஸ் எல்லாம் வந்து குரூப் ஃபோர்ல எல்லாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு நிமிஷம் லிசன் பண்ணுங்கள். இப்போது இது வந்து ரொம்ப சிம்பிளுங்க. சிக்ஸ் ஸ்கொயர் ஓகேவா? இந்த ரூட், அதாவது கியூபிக் ரூட் இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணணும்னா இதோட ஒன் பையில் எழுதிக்கணும். ஒன் பை த்ரீ அப்படின்னு எழுதிக்கலாம். இதை இது வந்து ரூட்டு ஃபோர்னு இருக்கு இல்லையா, இது பேர் ஃபோர்த் ரூட்டு. ஸோ இதுக்கு இதை என்ன பண்ணணும்னா ஒன் பை ஃபோர்னு எழுதணும். இவ்வளோ தான் சிம்பிளுங்க, லாஜிக் இவ்வளோ தான். சரிங்களா? எக்ஸ் ஸ்கொயர் இந்த டேர்முக்கு பவரில் இதை வந்து நம்ம கொண்டு போகணும்னா என்ன பண்ணணும்? இன்டு ஒன் பை த்ரீ. அடுத்து இதை கொண்டு வரணும்னா இன்டு ஒன் பை ஃபோர். அவ்வளோதான் சிம்பிள். இப்போ சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். சிம்பிளிஃபை பண்ணோம்னா இந்த ரெண்டு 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 நாளும் அடிபட்டுரும் இல்லையா, டூ டைம்ஸ். சரிங்களா? அப்போது என்ன வருது? மூணு ரெண்டு ஆறு. ஸோ மேலே என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. ஸோ ஒன் பை சிக்ஸ் அப்படிங்கிறத ஆன்சர். சிம்பிள். ஸோ இது TNPSC தேர்வில் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்ன? X one by six. Okay, அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோரில் இந்த சம்மை பாருங்களேன். இந்த சம்மை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இதில் பாருங்கள், இந்த இது இங்கே ஒன்றுமே போடல அப்படின்னா என்ன இருக்குது? ஸ்கொயர் ரூட்டு தான். சரிங்களா? அப்போது லிசன் பண்ணுங்கள், இந்த புள்ளிக்கு இந்த பக்கமாக இங்கே ரெண்டு ஸ்தானம் இருக்குது, இங்கே எத்தனை ஸ்தானம் இருக்குது? ஒரு ஸ்தானம் இருக்குது, மூணு ஸ்தானம். மேலே சாரி கீழே ஒரு ஸ்தானம், இங்கே ரெண்டு ஸ்தானம். அப்போ மேலேயும் கீழேயும் புள்ளிக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய டிஜிட் வந்து சேமாக இருக்குது, த்ரீ அப்படின்னு சொல்லியிருக்கு, மூணு டிஜிட் தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரூட்டுக்குள்ளே இதை அப்படியே முழு நம்பராக எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா மேலேயும் கீழேயும் ஆயிரத்தால் பெருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆயிரத்தால் தான் பெருக்கிறதும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. முழு நம்பராக எடுத்தோம்னா மேலே கீழே ஆயிரத்தால் பெருக்கிட்டோம்னா தான் பொருள். சரிங்களா? அப்போது நம்ம எப்படி எழுதலாம்னா ஒன் டுவெண்ட்டி ஒன். சரிங்களா? அப்புறமேல இன்ட்டு இதை முழு நம்பரை எழுதுனோம்னா நைன் எழுதிடலாம். சரிங்களா? டிவைடட் பை இதுவும் ரூட்டுக்குள்ளே தான் இருக்குது, லெவன் இன்ட்டு சரிங்களா லெவன் அப்படின்னு எழுதிடலாம். இதை அடித்து பாருங்கள், பதினொன்று பதினொன்று நூற்றி இருபத்தொன்று. சரிங்களா? இந்த பதினொன்று பதினொன்று கேன்சல் ஆயிரும். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? ரூட் ஆஃப் நைன் அப்படி சொல்லி கிடைக்குது. ரூட் நைனோட வேல்யூ என்ன? த்ரீ. ஸோ ஆன்சர் is என்ன? C three. ஓகேவா? சிம்பிள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஓகே, இப்போ லிசன் பண்ணுங்களேன். இதை என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா இதுவும் அப்படியே ரூட் எடுக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், ஆயிரத்துக்கு கியூபிக் ரூட். கியூபிக் ரூட்னா என்ன பொருள்? எந்த இப்போ பாருங்கள், ஆயிரத்தை வந்து எந்த ஒரே நம்பரை பெருக்கி வரும் அப்படின்னா பத்தை பெருக்கி வரும். அதான் கியூபிக் ரூட். அல்லது கியூபிக் ரூட்டை எடுக்கணும். ரூட்டு ஆயிரம் போட்டு ஆயிரத்தை போட்டு நீங்கள் டானாவத்தல் மாதிரி வகுத்துக்கிட்டே போகணும். சரிங்களா? ஓகே, இப்போது கியூபிக் ரூட் ஆயிரத்தோட வேல்யூ எத்தனை அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா பத்து, டென்னு. சரிங்களா? ப்ளஸ்ஸு இது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை எப்படி எழுதலாம்? கியூபிக் ரூட்டு தானே, கியூபிக் ரூட். இதை எப்படி எழுதலாம்னா இதை முழு நம்பராக மாற்றுறதுக்கு மேலே எட்டுன்னு போட்டுடணும். எட்டுன்னு போடணும்னா புள்ளிக்கு ரைட் சைடில் த்ரீ டிஜிட் இருக்கக்கூடிய ஒரு நம்பரை முழு நம்பராக மாற்றணும்னா ஆயிரத்தால் மல்டிபிள் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த புள்ளிக்கு பதிலாக ஒன்று போடணும். பக்கத்தில் மூணு மூணு ஸ்தானம் இருக்குது புள்ளிக்கு அந்த பக்கம். அதனால் மூணு நம்பர் மூணு சைபர் சேர்த்துக்கணும். மொத்தம் ஆயிரத்தால் பெருக்கணும்னா எட்டுன்னு வந்துடும். அப்போ கீழே எந்த ஒரு நம்பராக இருந்தாலும் அது கீழே ஒன்று இருக்குன்னு பொருள், சரிங்களா? அப்போ ஒன்று கீழே இருக்குல்ல, அப்போ அதுக்கும் வந்து என்ன பண்ணணும், ஒன்றையும் ஆயிரத்தால் பெருக்கணும்னா என்ன ஆயிரம், ஆயிரம் அப்படி சொல்லி வந்துடும். Simple concept. So ten plus ஆயிரம், இந்த மைனஸ், சரிங்களா? ப்ளஸ் வந்து இது இந்த ப்ளஸ். ஸோ இந்த மைனஸ் சிம்பிள் போட்டுட்டேன். இப்போது சேம் இதே தான் நான் பண்ண போகிறேன். நூற்றி இருபத்தஞ்சி இருக்குது, அதை ஆயிரத்தால் நம்ம மல்டிபிள் பண்ணோன்னா நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு வந்துடும். ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ ஃபைவை கீழே வந்து டிவைடட் பை தௌசண்ட் அப்படி சொல்லிவிட்டு நான் போட்டுருவேன், சரிங்களா? இப்போது என்ன ஆயிரும் பாருங்கள், இதுவும் கியூபிக் ரூட்டு, இதுவும் கியூபிக் ரூட்டு, ஏன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சரிங்களா? அப்போது டென் ப்ளஸ்ஸு கியூபிக் ரூட்டு எடுத்தோம் அப்படின்னா எட்டுக்கு கியூபிக் ரூட் எடுத்தோம்னா, அதாவது எந்த ஒரே நம்பரை மூணு தடவை பெருக்குனா எட்டு வரும் அப்படி சொல்லி பார்த்தோம்னா ரெண்டு, டூ டிவைடட் பை எந்த ஒரே நம்பரை ஆயிரத்த ஒரே நம்பரை மூணு தடவை பெருக்குனா ஆயிரம் வரும், சரிங்களா? அப்போ டென்னு, சரிங்களா? இந்த மைனஸ், இதுக்கு கியூபிக் ரூட் எடுங்க ஐந்து, நூற்றி இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, ஆயிரத்துக்கு பத்து, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம குறுக்கு பெருக்கெல்லாம் பண்ணக்கூடாது, போட்மாஸ் ரூலை தான் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க ஆன்சர் வந்து இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம போட்மாஸ் ரூலை யூஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், டென் ப்ளஸ் அப்படியே இருக்கும். முதல்ல ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, இந்த வகுத்தல் டிவைடு இருக்குது, டிவைடை தான் ஃபஸ்ட்டு செய்யணும். இந்த ten two divided by ten என்ன மாறிடும் மாறிடும் ஜீரோ பாயிண்ட் டூவாக மாறிடும், சரிங்களா? ஒரு ஸ்தானம் ப எந்த ஒரு நம்பரையும் பத்தால் வகுக்கின்ற பொழுது அந்த எண் வந்து இப்போ ஏழு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஜீரோ பாயிண்ட் செவனாக மாறும், சரிங்களா? சிம்பிள். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துறது தான். அப்போ ஜீரோ பாயிண்ட் டூ மைனஸ் இந்த சிம்பிள், அப்புறமேல இது வந்து என்ன ஆயிரும், பத்தை வந்து இதால் அடி சாரி அஞ்சை வந்து பத்தால் அடித்தோம்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படி சொல்லி வந்துடும். அப்போது லிசன் பண்ணுங்களேன், இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்சர் வந்து நம்ம ஆக்சுவலாக இப்போ கூட்டிகிட்டு தான் அதுக்கப்புறம் கழிக்கணும். பட் இருந்தாலும் இங்கே ஆன்சர் அந்த மாதிரி ஒன்றும் கொடுக்கல. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா இங்கே லிசன் பண்ணுங்கள், இது ரெண்டையும் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன வரும், டென்னு அப்படியே இருக்கும், டென்னு ப்ளஸ்ஸு, சரிங்களா? இது ரெண்டையும் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன வரும், ஜீரோ புள்ளி அஞ்சில் ஜீரோ புள்ளி ரெண்டு போயிருச்சுன்னா ஜீரோ புள்ளி மூணு, சரிங்களா? அதுவும் மைனஸில் இருக்குது. அப்போ மைனஸ் ஜீரோ புள்ளி மூணு அப்படி சொல்லி வரும், மைனஸ். அப்போ லிசன் பண்ணுங்கள், ten plus plus into minus என்ன ஆயிரும், இங்கே பாருங்கள், ten plus minus zero three அப்படின்னு தான் இருக்குது. இப்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸ் ஆயிரும். அப்போ ten minus zero point three equal to என்ன ஆயிரும், நைன் பாயிண்ட் செவன் அப்படி சொல்லி வரும், சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. So nine point nine point seven.
ஓகே, ரைட். அப்போது நைன் பாயிண்ட் செவன்ங்கிறது அங்கே ஆன்சரில் இல்லைங்கிறதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக அப்படி சொல்லி பார்த்தோம்னா இந்த இடத்துல போர்ட் மாஸ் தான் ரூலை யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணோம்னா பத்து புள்ளி ரெண்டு. ஸோ பத்து புள்ளி ரெண்டில் கழிச்சோம்னாலும் நைன் பாயிண்ட் செவன் தான் வரணும். ஸோ ஆன்சர் வந்து நைன் பாயிண்ட்டு செவன். இப்போ ஆன்சர் இங்கே மாறி இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல ஜீரோ வந்து நைன் பாயிண்ட் செவன் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? ரைட். ஸோ அடுத்த கொஷின் சுருக்குகளில் இது ஒரு ரொம்ப சிம்பிளான சம்மு தாங்க. இதுக்கு ஷார்ட்கட்லாம் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் லாஜிக் என்ன அப்படிங்கிறத சொல்லித்தரேன். இப்போது இந்த லாஸ்ட் டேர்மை நம்ம எடுத்துக்கணும். இந்த லாஸ்ட் டேர்மில் ஆக்சுவலாக இது என்னதுன்னா இந்த மூணுக்கும் ரெண்டுக்கு இடையில பெருக்கல் இருக்குது, இந்த ஒன்றுக்கும் ஒன்றுக்கு இடையில கூட்டல் இருக்குது. மூணு ஒன்று மூணு, மூணு ப்ளஸ் ஒன்று நாலு. ஸோ நாலு பை மூணு தான் இந்த லாஸ்ட் டேர்ம். ஓகேவா? மூணு ஒன்று மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, நாலு பை மூணு. சரிங்களா? இந்த நாலு பை மூணு நம்ம இப்படியே இந்த இடத்துக்கு கொண்டு போகும் பொழுது கீழே இருக்கிறது மேலே வகுத்தல்ல போச்சுன்னா இந்த நாலு பை மூணு மூணு பை நாலாக மாறி வந்துடும். அப்போ இந்த டேர்ம் என்ன ஆகும் அப்படின்னா ஒன்று ப்ளஸ்ஸு, சரிங்களா, இந்த மூணு மேலே போயிடும். அப்போ மூணு டிவைடட் பை நாலு. ஸோ இப்படி வந்துடும். சரிங்களா? அப்போது இது என்ன ஆயிடுது, இது இந்த கலப்பு பின்னத்தை நம்ம சரியாக மாற்றினோம்னா நாலு இன்ட்டு ஒன்று நாலு, நாலு ப்ளஸ் மூணு ஏழு பை நாலுன்னு இருக்கும். இதனுடைய வேல்யூ வந்து ஏழு பை நாலு. சரிங்களா? இப்போ இது வந்து இந்த இடத்துக்கு போச்சு அப்படின்னா நாலு பை ஏழாக மாறும். அப்போ இந்த ஒன்றை நம்ம இங்கே எழுதுகிறோம், ஒன்று ப்ளஸ்ஸு. ஸோ ஏழு பை நாலு மேலே போகும் பொழுது நாலு பை ஏழு அப்படி சொல்லி வருது. அப்போ இது ரெண்டையும் நீங்கள் பெருக்குங்க, ஒரு ஏழு ஏழு, ஏழு ப்ளஸ் நாலு பதினொன்று, பதினொன்று பை ஏழு அப்படி சொல்லிட்டு ஆன்சர் வருது. சரிங்களா? பதினொன்று பை ஏழு அப்படிங்கிறது. ஸோ சிம்பிள் சம் தான். இல்லைன்னா ஒரு ஷார்ட்கட் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ஷார்ட்கட்னா தனியாக உங்களுக்கு சொல்கிறேன், இந்த சைடில் இருக்கிற ஒன்றை வச்சு. ஓகே, இப்போ இந்த சம்மு ஒரு ரொம்ப எளிமையான சம்முங்க. பார்க்குறதுக்கு தான் பிரம்மாண்டமாக இருக்கும், ஆனால் ரொம்பவே எளிமை தான். இங்கே பாருங்களேன், இந்த டேர்மை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஒன் பை ஒன் ஸ்கொயர், சரிங்களா, minus one by two square இப்படின்னு எழுதலாம். ஏன் அப்படின்னா இதனுடைய வேல்யூ ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் நாலு. சரிங்களா? ஒரு நாலு நாலு, அப்போ மூணு பை நாலு தான் இதனுடைய ஆன்சர் வருது. இங்கே பாருங்கள், இதனுடைய வேல்யூ எத்தனை, ஒன் பை ஒன்று மைனஸு ஒன் பை எட்டு. இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கினீங்கன்னா எத்தனை வரும், எட்டு. சரிங்களா? மைனஸ் மைனஸ் ஒன்று டிவைடட் பை எட்டு. சரிங்களா? இங்கே எட்டு தானே இருக்குது, எட்டு ஒன்று எட்டு தான் வரணும் இங்கே. சரிங்களா? என்னம்மா இருமா வரேன்.
ஒன் பை ஒன்று, one by one by one square, one by two square இது. சரிங்களா? டூ ஸ்கொயர் வந்து என்ன வரும்? ஃபோர் வரும். ஓகேவா? அப்போது இது டூ ஸ்கொயர்னால் அப்போ இங்கேயும் ஃபோர் தான். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னா ஃபோர் மைனஸ் ஒன்று. சரிங்களா? ஃபோர் மைனஸ் ஒன் பை எட்டு எத்தனை ஃபோர் எவ்வளோ வருது? த்ரீ பை ஃபோர் அப்படி சொல்லி வருது. ஸோ இங்கேயும் three four three by four, இங்கேயும் த்ரீ பை ஃபோர். சரியா? அப்போது என்ன பண்ணணும்னா இதனுடைய ஃபஸ்ட் இதை வந்து இந்த three one by two three divided by one square dot two ஸ்கொயருங்கிறத எப்படி எழுதலாம்? ஒன்று divided by one square minus ஒன்று டிவைடட் பை டூ ஸ்கொயர்னு எழுதலாம். அதே மாதிரி நம்ம எழுதிக்கிட்டே போகலாம். ஸோ இங்கே இருக்கிற கடைசியாக பத்து ஸ்கொயர் இருக்கு இல்லையா? அப்போ பத்து ஸ்கொயர் வரணும்னா அதையும் நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஒன்று, சரிங்களா? ஆஃப் பண்ண சொல்லாத, இங்கே பாருங்கள். இப்போ இப்போ லிசன் பண்ணுங்களேன். இதில் ஒன்று பை கடைசியில் என்ன இருக்குது? இதில் இந்த டேர்ம் என்ன இருக்குன்னா ஒன்று பை ஒன்பது ஸ்கொயரு, சரிங்களா, மைனஸ் ஒன் பை பத்து ஸ்கொயரு அப்படின்னு சொல்லி கொண்டு வரலாம். சரிங்களா? இப்படி எழுதலாம். சரிங்களா? இப்படி எழுதுனா இதனுடைய மதிப்பும் இதனுடைய மதிப்பு எவ்வளோ வரும் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, பத்தொம்போது டிவைடட் பை எட்டாயிரத்தி நூறு அப்படின்னு வரும். இதனுடைய மதிப்பும் அதுதான் வரும், பத்தொம்போது டிவைடட் பை எட்டாயிரத்தி நூறு அப்படின்னு சொல்லி. வேணால் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஒன்று இந்த பத்தொன்பது பை ஒன்பது ஸ்கொயரு பத்து ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? ஒன் பை ஒன்பது ஸ்கொயரு மைனஸ் ஒன் பை பத்து ஸ்கொயர் அப்படி சொல்லி எழுதலாம். சரிங்களா? இப்போது இதை பொறுத்த வரைக்கும் ஸோ இதில் வந்து கடைசி டேர்ம் வந்து இருக்குது, இந்த இருக்குது. சரிங்களா? இதுதான் கடைசி டேர்மு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன இருக்குது? ஒன் பை ஒன்று ஸ்கொயர். அப்போ என்ன பண்ணிக்கலாம்? கடைசி டேர்மில் இருந்து நம்ம என்ன பண்ணலாம்? அந்த ஃபஸ்ட்டு டேர்மை லெஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இதுதான் ஆன்சரு. ஓகேவா? அப்போ லிசன் பண்ணுங்கள். சாரி, ஃபஸ்ட்டு டேர்மில் இருந்து ஒன் பை ஒன் பை ஒன்று square minus one by ten square. இப்போ என்ன பண்ணியிருக்கேன்? இதான் ஃபஸ்ட்டு டேர்ம் ஒன் பை ஒன்று ஸ்கொயரு, இதான் last term one by ten square. So இதை நான் மைனஸ் பண்ணுறேன். மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒன் பை ஒன்று மைனஸ் ஒன் பை நூறு. சரிங்களா? இப்போ இதை குறுக்கு பெருக்கல் பெருக்குன்னா நூறு மைனஸ் ஒன்று டிவைடட் பை நூறு. ஸோ என்ன வரும்? தொண்ணூற்றி ஒன்பது டிவைடட் பை நூறு அப்படி சொல்லி வரும். சரிங்களா? சிம்பிள். அதை அப்படியே பிரிக்கிற வேண்டியதான். ஃபஸ்ட்டை பிரிச்சிருங்க, லாஸ்ட்டையும் பிரிங்க. எல்லாமே ஒன் பையில் பிரிக்கலாம். சரிங்களா? பிரிச்சிங்கன்னா first term minus last term, இதுதான் இதற்கான கான்செப்ட். ஓகே, அடுத்து இந்த சம்மை பாருங்கள். இது ரொம்பவே எளிமையான சம். இதில் வந்து பாருங்கள், ட்ரிபிள் நைன் சரிங்களா? Into double nine five divided by triple nine into triple nine இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மூன்று இடத்துலையும் சேமான நம்பர் வந்திருந்தது அப்படின்னா ரொம்பவே சிம்பிளுங்க. சரிங்களா? மூன்று இடத்துலையும் சேமாக வந்துருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஒரு ஒன்றை மட்டும் கழிச்சிருங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் ஒன்று போக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இந்த இடத்துல நீங்கள் ஒன்றை மட்டும் என்ன பண்ணிடுங்க, ஆட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். கான்செப்ட் என்ன, இண்டிகேஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் மூன்று இடத்துல இந்த இடம் இந்த இடம் இந்த இடத்துலையும் சேம் நம்பர் இருந்தால் மட்டும் இந்த கான்செப்ட். ஓகேவா? அப்போ இதோட நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒன்று ஆட் பண்ணி எழுதணும். தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் ஒன் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஸோ இதுதான் ஆன்சர். எங்கே இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு? ஸோ இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், இந்த சம். இந்த சம்மும் ரொம்ப ஈஸிங்க. இதில் பாருங்கள், நீங்கள் A cube minus B cube அது அதெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லைங்க. மேலே என்ன இருக்குது, மைனஸ் டேர்ம் இருக்குது, கீழே என்ன இருக்குது, ப்ளஸ் டேர்ம் இருக்குது. ஓகேவா? கா பெருக்கல் வந்து காமனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தாலே நீங்கள் மேலே மைனஸு கீழே ப்ளஸ்ஸு வந்துட்டாலே என்ன பண்ணணுங்க, கழிக்க வேண்டியதாங்க. சரிங்களா? எந்த நம்பர் இருக்குது, த்ரீ ஃபார்ட்டி த்ரீ அப்புறம் ஒன் தேர்ட்டின் இதுதான் இருக்குது. அப்போ நீங்கள் த்ரீ ஃபார்ட்டி த்ரீலேருந்து சரிங்களா ஒன் தேர்ட்டினை நீங்கள் என்ன பண்ணிடலாம், கழிச்சிடலாம். அப்போ ஜீரோ சரிங்களா த்ரீ இங்கே என்னங்க வருது, டூ. ஸோ அப்போ ஆன்சர் என்ன, டூ தேர்ட்டி அப்படின்னு வருது. ரொம்ப சிம்பிளுங்க. அப்புறமேல மதிப்பு காண்க. இது கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். சரிங்களா? இந்த பாருக்கு என்ன பொருள்னா, இதை ஃபஸ்ட்டு செய்யணும்னு பொருள். அதாவது இந்த டேர்மை செய்யும் பொழுது ஃபஸ்ட்டு செய்யணுங்கிறது பொருள். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது பாருங்க, மைனஸ் ஒன்று divided by three. Okay, minus இதில் இதை பாருங்கள், ஒன் வகுத்தல் டூ பை த்ரீ. சரிங்களா? இப்போது இதை எப்படி எழுதலாம், அப்படியே பெருக்கிடலாமா? ரெண்டு அஞ்சு பத்து மூவேழு இருபத்தொன்னு எழுதிடலாமா ஸ்ட்ரைட்டாக? சரி எழுதிடலாம். ரெண்டு அஞ்சு பத்து மூவேழு இருபத்தி ஒன்று. சரிங்களா? ப்ளஸ் எட்டு மைனஸு இந்த டேர்ம். இந்த டேர்ம் என்ன எழுதலாம் அப்படின்னா அஞ்சு மைனஸு, இங்கே பாருங்கள், இதுக்கு குறுக்கு பெருக்கல் நீங்கள் பெருக்கணும் அல்லது எல்சிஎம் பார்த்து காம்பன்சேஷன் பண்ணணும். நான் என்ன பண்ணுறேன், அரையில் காலை கழிக்கிறேன். அரை அதான் ஃபஸ்ட்டு அத்தனை செய்யணும்னு சொல்லியிருக்கான். அப்போ அரையில் காலை நான் கழிக்கும் பொழுது என்ன வரும், திருப்பி கால் தான் வரும். சரிங்களா? One by four. Okay, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அடுத்த ஸ்டெப்பில் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது என்ன பண்ணணும், ஒன்றால் தானே வகுக்க சொல்லியிருக்கான். அப்போ மைனஸ் ஒன் பை த்ரீ இந்த டேர்ம் அப்படியே இருக்கட்டும். சரிங்களா?
அந்த டேர்ம் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது மைனஸ் இந்த இந்த டேர்மை இந்த இந்த பின்னத்தை நம்ம வந்து ஒரு பின்னத்தை ஒன்றால் வகுத்தோம் அப்படின்னா என்ன ஆயிரும்? பின்னம் தலைகீழாக மாறிடும். சரிங்களா? அப்போது தலைகீழாக மாறினுச்சுன்னா இருபத்தொன்று டிவைடட் பை பத்து அப்படி சொல்லி மாறுது. இந்த எட்டு இருக்கு இல்லையா, இங்கே ப்ளஸ் தானே இருக்குது, அப்போ ப்ளஸ் இந்த எட்டு வந்து சரிங்களா, எட்டுக்கு கீழே இங்கே பின்னம் இருக்கிறனால நம்ம கணக்கு செய்வதற்கு எதுவாக எட்டுக்கு கீழே ஒன்று இருக்குது, அதை நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். மைனஸ் இதை பொறுத்தீங்கன்னா என்ன வரும்? ஐநாங்க இருபது மைனஸ்ஸு ஒன்று பத்தொம்போது பை நாலு அப்படி சொல்லி வரும். பத்தொம்போது டிவைடட் பை நாலு. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம இங்கே பாருங்கள், இந்த டேர்ம் அப்படியே தான் இருக்கும். மைனஸ் ஒன் பை த்ரீ. சரிங்களா? Minus one by three minus. இப்போ இதை என்ன பண்ணலாம் பாருங்கள், எல்சிஎம் பார்க்கலாமா? எல்சிஎம் பார்த்தீங்கன்னா எல்சிஎம் எத்தனை வரும்? பத்துன்னு வரும். சரிங்களா? எல்சிஎம் பத்து, பத்தை கீழே போட்டுக்குவோம். பத்தோட பத்தை பத்தோட ஒன்றை பெருக்கணும்னா பத்து வரும், அப்படி தானே? அப்போ மேலேயும் ஒன்றை கூட்டணும் பெருக்கணும்னா இருபத்தி ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்றுக்கு ஒன்றோட பத்தை பெருக்கினா தான் பத்து வரும். அப்போ எட்டோட பத்தை பெருக்கணும்னா எண்பது. சரிங்களா? இருபத்தி ஒன்று ப்ளஸ் எண்பது divided by ten minus nineteen divided by four அப்படி சொல்லி வருது. சரிங்களா? ஓகே, அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள். இந்த மைனஸ் ஒன் பை த்ரீ, ஓகேவா, இது மைனஸு, இதை அப்படியே என்ன பண்ணலாம்? நூற்றி ஒன்று டிவைடட் பை பத்து. ஓகே, அடுத்து என்ன ஆகுது? இந்த நைன்டீன் டிவைடட் பை ஃபோர். ஓகேவா? அப்படியே எழுதிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இதை இந்த இதை இது ரெண்டும் வந்து என்ன பண்ணிக்கலாம், இதை இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு இந்த இது இது ரெண்டையும் நம்ம எல்சிஎம் பார்த்து போட்டுக்கலாம். மைனஸ் ஒன் பை த்ரீ, சரிங்களா, மைனஸ் இது நாலு, ஓகேவா, இப்படி போட்டிங்கன்னா பை த்ரீ. சரி, நம்ம செஞ்சு பார்க்கலாமே. இங்கே பாருங்கள், நாலு இண்டு நூற்றி ஒன்று எவ்வளவு? நானூற்றி நாலு மைனஸு பத்து இண்டு பத்தொம்போது நூற்றி தொண்ணூறு டிவைடட் பை பைத்து நாங்கள் எவ்வளவு? நாற்பது. இந்த சைபரு இந்த சைபரு போயிரு. சரி, அப்படி அடிக்கக்கூடாது இல்லையா? அடிக்கக்கூடாது. அப்போ என்ன வரும்னா one by three minus one by three.
ஓகே, கீழே போகிறேன். Minus one by three, okay, minus இங்கே நானூற்றி நாலு நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு போச்சுன்னா முந்நூற்றி நாலாயிரம், முந்நூற்றி நாலில் இங்கே பாருங்கள், நானூற்றி நாலில் நூற்றி தொண்ணூறு போக நாலு, இங்கே பத்தில் ஒம்பது போக ஒன்று, மூணில் ஒன்று போக ரெண்டு. ஸோ இரநூத்தி இரநூத்தி பதினாலு வருதா? இரநூத்தி பதினாலு. ஸோ இரநூத்தி பதினாலு டிவைடட் பை என்ன வருது? நாற்பது அப்படின்னு வருது. சரிங்களா? நாலு பத்தில் ஒம்பது போக ஒன்று, ஸோ ஒன்று போயிடுச்சுன்னா மூணில் ஒன்று போக ரெண்டு, இரநூத்தி பதினாலு. இதை நீங்கள் அப்படியே அடிக்கலாம். அடிக்கலாமா? எப்படி அடிக்கலாம் பாருங்கள். ரெண்டால் அடிச்சிங்கன்னா கொஞ்சம் இது கொஞ்சம் லாங்காக தான் போகுது, வேறு வழி இல்லை. ஒன் பை த்ரீ, சரிங்களா, மைனஸ் இதை அடிச்சிங்கன்னா பத்து ரெண்டு இருபது, ஏழு ரெண்டு பதினாலு டிவைடட் பை இருபது, நூற்றி ஏழு டிவைடட் பை இருபதுன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம பழையபடி இதையும் நம்ம அப்படி தான் பிரிக்க பண்ணி ஆகணும். சரிங்களா? எப்படி பண்ணுறது? லிசன் பண்ணுங்கள். இப்போது இதை வந்து குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். குறுக்கு பெருக்கல் பெருக்கணும்னா இருபது, அப்போ இது ஒன்று மைனஸு இருபது மைனஸு மூணு நூற்றி ஏழு முந்நூற்றி இருபத்தி ஒன்று, சரிங்களா, டிவைடட் பை மூணு இருபது அறுபது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்? மைனஸ் மேலே மைனஸ் மைனஸில் இருக்கா? அப்போ இருபது முந்நூற்றி இருபத்தொன்று இதை ஆட் பண்ணிங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று வந்துருமா? மைனஸ் முந்நூற்றி நாற்பத்தொன்று டிவைடட் பை அறுபது அப்படின்னு சொல்லி வரும். இதை நம்ம கலப்பு பின்னமாக மாற்றணும். ஏன்னா ஆன்சரில் கலப்பு பின்னம் தான் கொடுத்துருக்கான். அப்போ கலப்பு பின்னம் மாற்றினீங்கன்னா என்ன ஆகும் பாருங்கள். எத்தனை? முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றில் எத்தனை இருக்குது? அஞ்சு அறுபது இருக்குது. சரிங்களா? அப்போ அஞ்சை முழுசாக இங்கே போட்ட போகிறீங்க. அஞ்சு அறுபது, மீதி எத்தனை இருக்குது? நாற்பத்தி ஒன்று. ஐயாயிரம் முப்பது முந்நூறு போக மீதி நாற்பத்தி ஒன்று. கீழே இந்த அறுபது அப்படியே போட்டுருங்க. சரிங்களா? ஆனால் இங்கே மைனஸ் குறி இருக்கிறனால ஹோலாக மைனஸ் குறி போட்டுறணும். அப்போ minus five forty one divided by sixty. சரிங்களா? இதுதான் answer. Minus five forty one divided by six, minus five forty one divided by sixty. சரிங்களா? ஸோ இது ஆன்சர். ஸோ வீடியோ கடைசி வரையும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு மிக்க நன்றி. சரிங்களா? வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.